இப்போது நம்ம ரெசிபிக்கு தேவையான மசாலா ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு நான் ஒரு மிக்சி ஜார் எடுத்து வச்சுருக்கேன். பத்து க்ரீன் சில்லிஸ் போட்டுக்கலாம். ஒரு டீஸ்பூன் ஜீரகம் போட்டுக்கலாம். ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அப்புறம் ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா, ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி. இது எல்லாத்தையும் போட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நம்ம மசாலா அரைச்சிட்டு வந்தாச்சு. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்படி தான் இருக்கும். இதை ஒரு பவுலில் நான் ஒன் கேஜி சிக்கன், உப்பு, மஞ்சள் தூள், தயிர் போட்டு வாஷ் பண்ணி ரெடியாக எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ நம்ம இதை மேரினேட் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளோர், ஒரு ஸ்பூன் கடலை மாவு, ஒரு டேபிள் ஸ்பூன் ஒரு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் கெட்டி தயிர், ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா, ஒரு இணுக்கு கருவேப்பிலை, ஹாஃப் லெமன் பிழிஞ்சு விட்டுக்கோங்க. நம்ம அரைச்ச இந்த மசாலா இப்போது இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இந்த ரெசிபிக்கு தேவையான அளவு சால்ட்டு ஆயிடுச்சு. நான் இப்போ ஆஃப் அன் அவர் ஊற விட போகிறேன். அதுக்கப்புறம் காட்டுறேன் உங்களுக்கு. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம சிக்கன் மேரினேட் பண்ணி ஆஃப் அன் அவர் ஆகுது. நம்ம வந்து இப்போ அதை ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். சிக்கனை பொரிக்கிறதுக்கு தேவையான ஆயில் ஊற்றிக்கலாம். ஆயில் சூடாகட்டும். சிக்கன் நல்லா வெந்துடுச்சு, எடுத்துடலாம். நம்மளோட spicy green masala chicken fry ready ஆயிடுச்சு. நான் இன்னைக்கு எங்கள் வீட்டில் ரைஸும் எங்கள் திருநெல்வேலி சைடு சாம்பாரும் அது கூட தான் இதை சர்வ் பண்ண போகிறேன். நீங்களும் இது மாதிரி உங்கள் வீட்டில் செஞ்சு எல்லாருக்கும் கொடுத்து அசத்துங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க friends. Please share to your friends. Take care. See you all in the next video with another content. Bye.